கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் பவுல் தீமோத்தேயு குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கு சதுசேயரை குறித்து தியானிக்க போகிறோம். சதுசேயர் என்றால் நீதியை பின்பற்றுகிறவர்கள் என்று பொருளாக இருக்கிறது. இந்த சதுசேயர் சாலமோனுடைய ஆட்சி நாட்களிலும் தாவீதுடைய ஆட்சி காலத்திலும் அதாவது பிரதான ஆசாரியர்களாக இருந்தார்கள் என்று இவர்களை குறித்து சாதோக் என்று பழைய ஏற்பாட்டின் நாட்களில் கொடுக்கப்படுகிறது. தாவீதுடைய நாட்களில் இவர்கள் ஆசாரியர்களாக இருந்த பகுதி ரெண்டு சாமுவேலின் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனமும், சாலமோனுடைய ஆட்சி காலத்தில் இவர்கள் பிரதான ஆசாரியர்களாக இருந்தது ஒன்று ராஜாக்களின் புத்தகம் முதலாம் அதிகாரம் முப்பத்தி நான்கிலிருந்து முப் நாற்பத்தி ஐந்து வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டிருக்கிறது. பின் நாட்களில் தான் இவங்க சதுசேயர்களாக காணப்பட்டார்கள் என்று வேதத்துல சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இவர்கள் லேவி கோத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாங்க. இந்த சதுசேயர் பரிசேயர் என்கின்ற பிரிவு எப்போ காணப்பட்டதுன்னா, யூத ஜனங்க பாபிலோன் சிறையிருப்புக்கு போன பிற்பாடு எழுபது வருஷம் கழிச்சு இவங்க பாபிலோன்ல இருந்து திரும்பி வந்த பிற்பாடு தனித்துவம் தரணித்துவம் என்று இதை குறித்து கர்த்தருக்கு சித்தமனா வேறொரு பதிவில் இடும்படியா அடியேன் விரும்புகிறேன். தேவ பிள்ளைகளே, இவங்க பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து வந்த பிற்பாடு யூத சமுதாயத்துல நான்கு பிரிவுகள் காணப்பட்டது. ஒன்று பரிசேயர்கள், இரண்டாவது சரிசே சதுசேயர்கள், மூன்றாவது எபினேசேயர்கள், நான்காவதாக செலத்தியர்கள் என்று சொல்லி நான்கு பிரிவுகள் நவன காணப்பட்டது. இந்த சதுசேயர்கள் ஆசாரியர்களாகவும் வணிகர்களாகவும் செல்வந்தர்களாகவும் நம்ம இருந்தார்கள் என்று சொல்லி அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, சனகெரிப் சங்கத்துல எழுபத்தோரு குழு கொண்ட இந்த சங் எழுபத்தோரு பேர் கொண்ட இவர்களுக்குள்ள அதிகமான பேர் யார் இடம்பெற்று காணப்பட்டார்கள் என்று சொன்னா இந்த சதுசேயர் தான் காணப்பட்டாங்க. தேவ பிள்ளைகளே, சாதோக் என்பவங்க இரண்டு சாதோக் என்பவர்கள் பழைய ஏற்பாட்டின் நாட்களில் ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒன்று தாவீது சாலொமோனுடைய ஆட்சி நாட்களில் பிரதான ஆசாரியர்களாக இருந்தாங்க. இரண்டாவது செருபாபேலுடைய நாட்களில் தேவாலயத்தை கட்டும் போதும் ஒரு சாதோக் இருந்தார். ரெண்டு ஆகவே ரெண்டு பேர் இருந்தாங்க. அது மாத்திரம் இல்லை தேவ பிள்ளைகளே, இந்த சதுசேயருக்கும் பரிசேயருக்கும் சதுசேயருக்கும் ஒத்தே போகாது. காரணம் தேவ பிள்ளைகளே, பாபிலோன் சிறையிருப்புக்கு பிற்பாடு பரிசேயர் நாங்க தான் பிரித்தெடுக்கப்பட்டவங்க, நாங்க தான் முதன்மையானவங்க, தேவாலயத்துடைய சடங்கு சம்பிரதாயத்துல நாங்க தான் முக்கியத்துவம் முக்கியமான ஆட்களாக காணப்படுவோம் என்று சொல்லி அவங்க முன் வந்தாங்க. ஆனா சதுசேயரோ நாங்க லேவி கோத்திரத்தை சேர்ந்தவங்க, ஆசாரிய பணி தேவாலயத்து சடங்கு சம்பிரதாயத்துல நாங்க தான் முதல்ல காணப்படும் என்று சொல்லி இவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்போதும் வாக்குவாதமும் ஒத்து போகாதான் நம்மனா காணப்படும். ஆனா தேவ பிள்ளைகளை இயேசு கிறிஸ்துவை கைது பண்ணுவதற்கும் பிற்பாடு இயேசு கிறிஸ்து மேல பொய்யான குற்றச்சாட்டை ஏற்படுத்தி பிலாத்துனிடத்துல சிலுவில அரி அதாவது சிலுவில இயேசு கிறிஸ்துவை அதாவது கொல்ல வேண்டும் என்று வலியுறுத்துவதில் அந்த நாட்கள்ல மாத்திரம் இந்த பரிசேயரும் சதுசேயரும் இணைந்து கொண்டவர்களாக இருங்க இருந்தாங்க. இது மார்க்கு சுவிசேஷ புத்தகம் பதினான்காம் அதிகாரம் அறுபதுல இருந்து அறுபத்தி நான்கும், மார்க்கு சுவிசேஷ புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் முதலாம் வசனமும் மூன்றாம் வசனமும் பத்துல இருந்து பதினொன்று வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த சதுசேயருடைய உபதேசத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புளித்த மாவுக்கு எச்சரிப்பா இருங்கள் என்று சொல்லி மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதினாறாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பனிரெண்டு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் ஸ்நானகன் யோர்தான் நதியில ஞானஸ்தானம் கொடுக்கும்போது இந்த சதுசேயரும் வந்தாங்க. இது மத்தேயு சுவிசேஷ புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழுல இருந்து பனிரெண்டு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டு இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இவருடைய மனம் திரும்புதலை யோவான் ஸ்நானகன் ஏற்றுக்கொள்ளாம நீங்க நீதியின் கனியாகிய மனம் திரும்புதலை மனம் திரும்பின பிற்பாடு வந்து ஞானஸ்தானம் எடுங்கள் என்று சொல்லி இவர்களை கடிந்து நவன்னா யோவான் ஸ்நானகன் உபதேசம் பண்ணினதை பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, இவருடைய மனம் திரும்புதல் மேல யோவான் ஸ்நானகத்து ஸ்நானகனுக்கு என்ன இருந்ததுன்னா சந்தேகமாகவே காணப்பட்டது. ஆகவே இவர்களுக்கு அவர் என்ன பண்ணா ஞானஸ்தானம் கொடுக்கவில்லை என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அங்கு ஒரு சில வாக்குவாதங்களும் உண்டாகிறது. தேவ பிள்ளைகளே, அப்பதான் யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறார், நீங்க ஆபிரகாமுடைய உங்க மூதாதையர் ஆபிரகாம் என்று சொல்லி பெருமையாக பேசுகிறீர்களே, ஆண்டவர் நினைத்து இருப்பாரானா இந்த கல்லுகளினால கூட ஆபிரகாமுக்கு பிள்ளையை உண்டாயிருக்க உன் கொடுத்திருக்க முடியும் என்று சொல்லி அவர்களை எதிர்த்து பேசினவராக யோவான் ஸ்நானகன் காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, அங்கு வைக்கப்பட்ட பனிரெண்டு கற்களும் என்ன எந்த நாட்கள் வைத்தது என்று சொன்னா, இதை பார்த்துதான் யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறார், இந்த கல்லுகளினால ஆபிரகாமுக்கு கர்த்தர் பிள்ளைகளை கொடுத்திருக்க முடியும் என்று யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறார். ஆஹ் தேவ பிள்ளைகளே, யோசுவாவுடைய நாட்களிலே யோர்தான் நதியை கடந்து வரும்போது அது நினைவு கர்த்தரமாக பனிரெண்டு கோத்திரத்துக்கு, அதாவது பனிரெண்டு வீதம் கற்களை நம்ம யோர்தான் நதியில புதைத்து வைத்திருந்தாங்க. அந்த கல்லை பார்த்து தான் யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறார், இந்த கல்லுகளினால ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டாக்க முடியும் என்று சொல்லி அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்காம அவர்களை கடிந்து நம்மனா உபதேசம் பண்ணினவராக இருந்தார். ஆக தேவ பிள்ளைகளே, மனம் திரும்பாம ஞானஸ்தானம் எடுக்கவே கூடாது. கல்லறைக்காக, திருமணத்துக்காக, சுகத்துக்காக, விடுதலைக்காக ஞானஸ்தானம் எடுக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்துவ முழு இருதயத்தோடு விசுவாசித்து அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டதுக்கு அடையாளமாக என்ன பண்ணா, இனி பழைய பாவத்திற்கு அக்கிரமத்துக்கு விக்கிரகாராதனை செய்ய மாட்டேன் என்ற ஒரு உடன்படிக்கை எடுத்த பிற்பாடு தான் நம்ம ஞானஸ்தானம் எடுக்கணும். சரி, திரு தொடர்ந்து இந்த வார்த்தைகளை நம்ம கவனிப்போம் தேவ பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல, இந்த சதுசேயர் உயிர்த்தெழுதலை நம்பாதவங்க. ஆகவேதான் மத்தேயு சுவிசேஷ புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் நீங்க வாசித்து பார்ப்போம்னா, முப்பத்தி மூன்று வரைக்கும் நீங்க வாசித்து பார்ப்போம்னா, மரணத்துக்கு பிற்பாடு ஒன்றும் இல்லை, உயிர்த்தெழுதல் இல்லை என்று சொல்லி இவர்கள் நம்புகிறவர்களாக காணப்பட்டாங்க. ஆகவேதான் இயேசு கிறிஸ்து பரிகாசம் பண்ணுகிற விதத்துல இங்க ஒரு கேள்வி கேட்டாங்க. ஒருவன் திருமணம் செய்து சந்தானம் இல்லாமல், அதாவது பிள்ளை இல்லாமல் மரித்து போனா, அவனுக்கு மரித்து போனா, அதாவது தேவ பிள்ளைகளே, உபாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஐந்துல இருந்து ஆறு வரைக்கும் நீங்க வாசித்து பார்ப்போம்னா, மோச மூலியமாக கர்த்தர் இங்க ஒரு பிரமாணத்தை கொடுக்கிறார். என்ன பிரமாணம் என்று சொன்னா, ஒருவன் சந்தானம் இல்லாமல் மரித்து போவானா, அவனுடைய தம்பி தான் அவளுடைய மகள், அவளுடைய மனைவி என்ன பண்ண திருமணம் செய்யணும். காரணம், மரித்தவனுடைய பெயர் இஸ்ரவேல் அற்று போகாம இருக்க வேண்டும் என்பதற்காகவே கர்த்தர் இந்த கட்டளையை கொடுத்தார். இது போல ஏழு பேரும் பிள்ளைகள் இல்லாம மரித்து போனா உயிர்த்தெழுதல அவள் அவள் யாருக்கு மனைவி ஆவாய் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து பரியாசம் பண்ணுகிற விதத்துல என்ன பண்ணா இந்த கேள்வியை கேட்டாங்க. தேவ பிள்ளைகளை, காரணம் என்னவென்று சொன்னா, இவங்க உயிர்த்தெழுதலை நம்பாதவர்களாக இருந்தாங்க. ஆகவேதான் கர்த்தர் மத்தேயு சுவிசேஷ புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பது வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, கர்த்தர் இவர்களை கேட்கிறாரு, நீங்க வேத வாக்கியங்களை அறியாத அறியாதவர்கள், தப்பான எண்ணம் கொண்டு இருக்கிறீங்க, பரலோகத்துல கொள்வினையும் கொடுப்பினை இல்லை என்று சொல்லி பரலோகத்தில் அவர்கள் யாரா இருப்பார்கள்னா தேவதூதர்களா தேவதூதர்களை போல இருப்பார்கள் என்று சொல்லி அவர்கள் என்ன பண்ண எச்சரிக்கிறத பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழுல இருந்து பதினெட்டு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, அப்போஸ்தலரையும் இவர்கள் என்ன பண்ணான்னா சிறையில அடைத்தார்கள் என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, பரிசேயருக்கும் சதுசேயருக்கும் ஒத்து போகாம இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவை கொலை செய்வதற்கு எப்படி ஒன்று சேர்ந்தார்களோ அதே போல பவுலையும் கொலை செய்வதற்காக இவங்க என்ன பண்ணா ஒன்று சேர்ந்தாங்க. தேவ பிள்ளைகளே, அதற்கு பவுல் சொல்றார், நான் உயிர்த்தெழுதலை நம்பும் பரிசேயன், நீங்க உயிர்த்தெழுதலை நம்பாத சதுசேயர் என்று சொன்னார். ஆக பரிசேயர் பார்த்தாங்க, பவுல் எங்களை சார்ந்தவனா இருக்கிறான் என்று சொல்லி இவங்களுக்கும் சதுசேயருக்கு என்ன உண்டாயிட்டுன்னா வாக்குவாதம் உண்டானதை நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். இது அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்துல இருந்து ஆறு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, பவுல் சொன்ன இந்த வார்த்தை நிமித்தமாக பரிசேயர்களுக்கும் சதுசேயர்களுக்கும் வாக்குவாதம் உண்டானதை நம்ம நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை என்னன்னா, ஒரே ஒரு வாக்கு தத்தம் தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். மற்ற வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு கொடுத்த வாக்கு தத்தங்களை நாம் விசுவாசித்து எடுத்துக்கொள்கிறோம். நமக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரே ஒரு வாக்கு தத்தம் என்னவென்று சொன்னா, நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று சொல்லுகிறார். அந்த நித்திய ஜீவனையே நம்பாத ஒரு கூட்டத்தார் யார் என்று சொன்னா சதுசேயர். தேவ பிள்ளைகளே, அந்த வாக்கு தத்தத்தை நம்ம உரிமையாக்கி கொள்வதற்கு, அதை சுதந்தரித்து கொள்வதற்கு எப்போதும் கர்த்தருடைய பிள்ளைங்க ஆண்டுடைய வருகைக்கு ஆயத்தம் உள்ளவர்களாக நம்ம காணப்பட வேண்டும். உலகத்தை சிநேகித்து உலகத்தில் இருக்கிற சடங்கு சம்பிரதாயம், பாவம், அசுத்தம், விபச்சாரம், வேசித்தனம் ஒருவனுக்குள்ள காணப்படுமானா அவங்க தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க முடியாதுங்க. காரணம், பரிசுத்தம் இல்லாம ஒருவரும் தேவனை தரிசிக்கவே முடியாது. ஒரு சில ஊழியருங்க சொல்லுகிறதே நான் கேட்டு இருக்கிறேங்க, கர்த்தர் வரும்போது அறிக்கை செய்தால் மன்னித்து எடுத்துக்கொள்வார் என்று. தேவ பிள்ளைகளே, அவருடைய வருகை நாட்களை நாளிகையை பிதா ஒருவரை தவிர மற்ற ஒருவரும் அறிய முடியாது என்று இயேசு கிறிஸ்துவே சொல்லி, தானே அறிய முடியாது என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவே சொல்லி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக ஆண்டவருடைய உயிர்த்தே ஆண்டவர் நமக்கு ஒரு உயிர்த்தெழுதல் இருக்குதுங்க. கர்த்தர் ரகசிய வருகையில நம்மளை மறுரூபமாக்குவார். மரித்த பரிசுத்தவான்கள் உயிர் தெழுவாங்க. இந்த நம்பிக்கையோடு எப்போதும் கர்த்தருடைய பிள்ளைங்க ஆயத்தமா இருப்போம். கர்த்தருடைய வருகையில பங்கெடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் கூட இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.